Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல இடஒதுக்கீடு எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு சின்ன விளக்கம். நிறைய நண்பர்கள் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கீங்க, பிசி அல்லது எம்பிசி அல்லது பிசிஎம் எஸ்சி எஸ்டி என்று சொல்லும் பொழுது அந்த பிரிவுக்குள் சப்டிவிஷன் நிறைய இருக்கு அப்படின்றது நிறைய நண்பர்களுக்கு வந்து தெரியுறது இல்லை அப்படின்றது தான். உங்களுக்கே தெரியும், ஜென்ரல் லிஸ்ட் வந்துடும். அப்புறம் டுவெண்ட்டி செவன் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, அப்புறம் எம்பிசி, அந்த எம்பிசியில் பிசிஎம், அப்புறம் எஸ்சி எஸ்டியில் எஸ்சிஏக்கு தனியாக ஒரு சப்டிவிஷன் போய்கிட்டே இருக்கும். இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மேஜராக ஓசி, பிசி, எம்பிசி, அப்புறம் பிசிஎம், எஸ்சி எஸ்டி, இந்த அஞ்சு தான் மெயினாக வந்து உங்களுக்கு வந்து பிரிவு. இப்போ நீங்கள் நூறு போஸ்ட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை அப்படியே பிரித்து போட்டுக்கங்க. பிசிக்கு இருபத்தி ஏழு, ஜென்ரலு, அப்புறம் எம்பிசி, அந்த கோட்டா படி தனியாக பிரிச்சுக்குங்க. நீங்கள் நினைக்கிறீங்க பிசி அப்போ ஒரு இரநூறு போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். பிசினா இருபத்தேழு ப்ளஸ் இருபத்தேழு வெறும் ஐம்பத்தி நாலு போஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிசி கேட்டகரிக்கு வரும். ஓப்பனில் போகிறவங்க, ஜென்ரலில் போகிறவங்க எல்லா கேட்டகரி இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த இரநூறு போஸ்ட் மொத்த போஸ்ட் இருந்ததுன்னா, நான் இப்போ பிசியை மட்டும் சொல்கிறேன், பிசியில் இருபத்தி ஏழு ப்ளஸ் இருபத்தி ஏழு சதவீதம் என்று சொன்னால் ஒரு ஐம்பத்தி நாலு போஸ்ட் வரும். அந்த ஐம்பத்தி நாலு போஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுக்குள்ள போகும் பாருங்க, ஒரு உட்கட்சி மாதிரி போய்கிட்டே இருக்கும். எப்படி பிசியில் விமன் தனியா இருக்கு, பிஎஸ்டிஎம் தனியா இருக்கு, நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் அதிலும் மூட உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒதுக்கீடு தனியா இருக்கு. இப்படி ஒவ்வொரு டிவிஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உள் ஒதுக்கீடு என்று சொல்லக்கூடிய உள் ஒதுக்கீடானது கட்டாயமாக இருக்கும். அதனால நீங்க அந்த ஐம்பத்தி நாலுல ஒரு ஆளா வந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருவேளை நீங்க பிஎஸ்டிஎம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அந்த ஒதுக்கீட்டுக்குள்ள போவீங்க, ஒருவேளை மாற்றுத்திறனாளியா இருந்ததுன்னா அந்த ஒதுக்கீட்டுக்குள்ள போவீங்க, விமனா இருந்ததுன்னா அந்த ஒதுக்கீட்டுக்குள்ள போவீங்க. அதை தாண்டி தான் ஜென்ரல். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு அட்வான்டேஜஸா இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்தால் பிஎஸ்டிஎம் அல்லது வந்து வேற ஏதாவது கேட்டகரியில நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாய்ப்பு இன்னும் பிரகாசமாக இருக்கும். நாம மதிப்பெண் கட் ஆஃப் சொல்லும்போது ஏன் வந்து பி பிசி அப்படின்னு சொன்னா நான் ஜென்ரலா இருக்கிறத தான் சொல்லுவேன், உள்ஒதுக்கீடை பத்தி பேசவே மாட்டேன். அப்போ ஒவ்வொரு போஸ்ட்லையும் ஒவ்வொரு சப் டிவிஷன்லையும் உள்ஒதுக்கீடு என்று தனியாக நான்கைந்து பிரிவுகள் போகும் நண்பர்களே. அதனாலதான் சொல்றேன், அந்த ஐம்பத்தி நாலு என்பது உள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகளை பிரிவுகளை வச்சுக்கிட்டே போனீங்கன்னா, இப்ப ஜென்ஸ் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா விமன் இருப்பாங்க, பிஎஸ்டிஎம் இருப்பாங்க, அந்த பிஎஸ்டிஎம்ல விமன் மென் இருப்பாங்க. இப்படி நிறைய உள்ஒதுக்கீடு இருக்கிறதுனால நீங்க அவ்வளவு எளிதாக கட் ஆஃப் வந்து சொல்ல முடியாது.
அவ்வளோ எளிமையாகவும் போக முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கணும். அட்லீஸ்ட் பிஎஸ்டிஎம் ஆகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அட்வான்டேஜஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த குறைந்த கட் ஆஃப் இருக்கும்போது நீங்கள் உள்ளே போய்க்கலாம் நண்பர்களே. அதனால் நீங்கள் பிசினா அப்படி பிசியில் யாரெல்லாம் அதிக மார்க் எடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. அங்கேயே ஃபில்டர் பண்ணிடுவாங்க. பிசியில் மொத்தமாக எடுத்துட்டு விமன் எத்தனை, ஸோ இதில் எத்தனை பேர், இதில் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் பிரிப்பாங்க. அப்படி வரும்போது வேரியேஷன் இன்னும் வந்து அதிகமாக இருக்கும். உள்ளே போக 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 வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் இந்த ஒதுக்கீடை பற்றி நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நூறு போஸ்ட் இருந்ததுன்னா ஜென்ரல், அப்புறம் பிசி, அப்புறம் எம்பிசி, பிசிஎம், எஸ்சி எஸ்டி, அப்புறம் அதில் அருந்ததியர் உள்பிரிவு, இந்த ஒவ்வொரு கேட்டகரிக்கு உள்ளேயும் தனியாக பிஎஸ்டிஎம், அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகள், இது சப்டிவிஷன் வந்து போய்கிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் அவ்வளோ எளிதாக கட் ஆஃபை வந்து நாம் வந்து எடை போட முடியாது. நல்ல மதிப்பெண்கள் இருக்கும் பொழுது நாம் வந்து நம்பிக்கையோடு இருக்கலாம். ஸோ இந்த உள்ஒதுக்கீடு விவகாரம் வந்து நிறைய பேருக்கு தெரியுதில்ல, நிறையா நண்பர்கள் கேட்டீங்க. ஸோ அதற்கான பதிவு தான் இது. அதனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு கேட்டகரியிலையும் உள் ஒதுக்கீடு இருக்குது. அப்படின்னும் போது அந்த போஸ்ட் ஆனது கேட்டகரைஸ் ஆகி பிரிஞ்சிடும். அப்போ கொஞ்சம் தான் இருக்கும். நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ பிசி அப்படின்ற கேட்டகரியில் வரும்போது ஐம்பத்தி நாலு போஸ்ட் தான் இரநூறு போஸ்ட்டுக்கு. அந்த ஐம்பத்தி நாலுக்குள்ள சப்டிவிஷன் வரும்போது உங்களுக்கு ஒரு எந்த ஒரு ப்ரையாரிட்டியும் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அதிக மதிப்பெண் எடுத்திருந்தால் மட்டுமே நீங்கள் உள்ளே வர முடியும், இல்லைன்னா உள்ளே வர முடியாது. ஏன்னா இப்போ கேட்டகரி கரெக்டாக ஃபாலோ பண்ணலை, அல்ல அல்ல அந்த சப்டிவிஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணல, உள்ஒதுக்கீடு சரியாக ஃபாலோ பண்ணலன்னா நிச்சயமாக வந்து கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போடுறதுனால அந்த கட் ஆஃபும் வந்து நிறைய வேரியேஷன் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அவங்க பிசி சார், ஆனால் அவங்க வந்து என்னோட குறைவாக போயிருந்தாங்க, அவங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உள் ஒதுக்கீடு தெரியாதனால தான். ஸோ அந்த உள் ஒதுக்கீடை பற்றி தெளிவாக தெரிஞ்சுங்க. ஏற்கனவே நான் இதுக்கு போன பீரியடில் நடந்த டிஆர்பியில் இந்த உள் ஒதுக்கீடை பற்றி விவரமாகவே போட்டிருந்தேன். ஸோ இப்போ உள்ள நண்பர்களுக்காகவும் நான் போட்டிருக்கேன். இதை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வேறு ஏதும் டவுட்ஸ் இருந்தாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு எங்கிட்ட விளக்கங்கள் கேட்டுக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.